Sivagangai மாவட்டம் திருப்பத்தூரில் பெய்த திடீர் மழை. ஜில்லென்று மாறி குளிர்ச்சியான சூழ்நிலை நிலவுவதால் பொதுமக்கள் மற்றும் வாகன ஓட்டிகள் மகிழ்ச்சி அடைந்துள்ளனர்.
Sivagangai மாவட்டம் திருப்பத்தூர் பகுதிகளில் திடீரென 25 நிமிடங்களுக்கு மேலாக மிதமான மழை பெய்தது. மேற்கு திசை காற்றின் வேக மாறுபாடு காரணமாக பெய்த இந்த மழையால் இப்பகுதி விவசாயிகள், பொதுமக்கள் மற்றும் வாகன ஓட்டிகள் மிகுந்த மகிழ்ச்சி அடைந்தனர். திடீரென மழை நேரத்தில் கருமேகம் சூழ்ந்து லேசாக ஆரம்பிக்க துவங்கிய மழை சற்று நேரத்தில் சடசடவென மிதமான மழையாக பொழிந்தது. திருப்பத்தூர், கீழ சிவல்பட்டி, திருக்கோஷ்டியூர், நெற்குப்பை உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளில் கனமழை கொட்டி தீர்த்தது. சுமார் 25 நிமிடங்களுக்கும் மேலாக பெய்த இந்த மழையால் சாலைகளில் தண்ணீர் பெருக்கெடுத்து ஓடியது. இதனால் சாலையில் பொதுமக்கள் நனைந்தபடியும் மழையை ரசித்தபடியும் சென்றனர். காலையிலிருந்து தொடர்ந்து வெளுத்து வாங்கிய வெயிலின் கொடுமை தாங்காமல் தவித்த மக்களுக்கு இந்த மழை ஆறுதலாக அமைந்ததோடு, இப்பகுதியில் சில்லென கிளைமேட் மாறி குளிர்ச்சியான சீதோசன நிலை நிலவி வருவதால் பொதுமக்களும் வாகன ஓட்டிகளும் மிகுந்த மகிழ்ச்சி அடைந்தனர்.